இன்னைக்கு பெண்கள் சுதந்திரமா இருக்காங்க, சுயமா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, ஆண்களுக்கு நிகராக எங்களாலையும் சாதிக்க முடியும் அப்படின்னு பல விஷயங்கள்ல வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல பேர் சாதனையாளர்களா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு முழுமையான சுதந்திரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை தான். ஆனா அதே சமயத்துல இப்ப இருக்கக்கூடிய சுதந்திரம் கூட அவங்களுக்கு முன்னாடி கிடையாது. அவங்கள ரொம்பவே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு குறிப்பிட்ட பெண்கள் சமூகத்தின் மேல பல கொடுமையான விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. அவங்கள அடிமையா வச்சிருந்தாங்க, பாலியல் ரீதியா கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த வகையிலையுமே நீதியும் நியாயமும் கிடைக்காதபடி தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது எங்கேயோலாம் நடக்கல, நம்ம பக்கத்து ஸ்டேட் கேரளால நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம்தான் அது. நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த கொடுமைகளை எதிர்த்து ஒருத்தி கேள்வி கேட்டா. அதுவும் தன்னுடைய உடலையே ஆயுதமா ஆக்கி அந்த கேள்வியை கேட்டா. அவ்வளவு கொடுமைகளை செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த ஆணாதிக்க சமூகத்தை எதிர்த்து கேள்வி கேட்டு அந்த சமூகத்தையே மாத்தி அமைக்கிறதுக்கான முதல் புள்ளியை அவ தான் தொடங்கி வச்சா. அந்த கதாநாயகியுடைய கதையை தான் இன்னைக்கு நம்ம முழுசா பார்க்க போறோம். வாங்க. நம்ம கதாநாயகியுடைய பெயர் Kuriyedathu Thatri. ஒரு சில பதிவுகள்ல அவளை சாவித்ரி அப்படிங்கிற பேர்ல வந்து சொல்லுவாங்க. செம்மந்தட்டா குறியெடுத்து ராமன் namboothri அப்படிங்கிற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன பெண் தான் இந்த Thatri. அதனாலதான் இவங்களுக்கு Kuriyedathu Thatri அப்படிங்கிற பேருங்கிறது வந்துச்சு. இவங்க ரெண்டு பேருடைய திருமண வாழ்க்கைங்கிறது சுமூகமா இல்லை. அதனால திருமணத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு உறவுங்கிறது Kuriyedathu தாத்ரிக்கு இருந்துச்சு. அதுல நிறைய ஆண்கள் சம்பந்தப்பட்டிருந்தாங்க. அந்த ஆண்களுக்கும் அவளுக்கும் இருக்கக்கூடிய உறவு என்ன அப்படிங்கிறத பத்தி நடந்த விசாரணை தான் ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்துக்கே வித்துட்டுச்சு. டக்குன்னு பார்க்கறதுக்கு சொல்வதெல்லாம் உண்மையில வர்ற கேஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனா இதுக்கும் அதுக்கும் துளி கூட சம்பந்தம் கிடையாது. ஏன்னா Thatri செஞ்சது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சமூக புரட்சி. தாத்ரியை ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு மாதிரி பார்த்துருக்காங்க. ஆரம்பத்துல திருமணத்துக்கு அப்பாற்பட்டு உறவு வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணாதான் Thatri பார்க்கப்பட்டா. ஆனா அதுக்கப்புறமான காலகட்டத்துல தான் பெண் விடுதலைக்காக குரல் எழுப்புன, தன் உடலையே ஆயுதமாக்குன மிக முக்கியமான ஒரு பெண்ணா இவ கொண்டாடப்பட்டா. இன்னைக்கும் கேரளாவில் தாத்ரியை சுத்தி ஏகப்பட்ட புனைவுகள் இருக்கு, நாடகங்கள் இருக்கு, ஏன் சினிமா கூட வந்திருக்கு. அந்த அளவுக்கு Thatri குட்டி மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமா கேரள வரலாற்றுல கொண்டாடப்படுறான். Thatri குட்டி அப்படி என்ன மாதிரியான புரட்சியை செஞ்சா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா Thatri குட்டி வாழ்ந்த காலகட்டத்துல நாம போய் பார்க்கணும். கேரளாவில் சாதி அடக்குமுறைங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமா இருந்த காலகட்டம் அது. அதுலயும் namboothri பிராமின்களுக்கு தான் முழுமையான அதிகாரம் அப்படிங்கிறது கேரளாவில் அப்போ இருந்துச்சு. அவங்களுக்கு அடுத்து தான் நாயர்கள், அதுக்கப்புறமான சாதிய படிநிலைகள் எல்லாமே வந்துச்சு. நம்பூதிரிகள் எடுத்து சொல்றது தான் சட்டம், அதுக்கு அரசனை கட்டுப்பட்டு தான் நடக்கணும்னு சொல்ற அளவுக்கு அங்க சாதிய அடக்குமுறை உச்சத்துல இருந்துச்சு. இப்படி ஒரு சூழல்ல பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய இறுதி காலகட்டத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய திருச்சூருக்கு பக்கத்துல தலப்பள்ளிங்கிற இடத்துல பிறந்தவ தான் Thatri. நம்பூதிரிகள் அவங்களுடைய குடும்பத்தை அவங்களுடைய பாட்டன் முப்பாட்டனுடைய வகையறாவா பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இவங்க டாட்டாவுடைய குடும்பம், இவங்க பிர்லாவுடைய குடும்பம்னு சொல்ற மாதிரி அவங்களுடைய முப்பாட்டனாருடைய பேரை வச்சு அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பம் அப்படிங்கிறது அடையாளப்படுத்தப்பட்டுச்சு. அப்படிதான் கல்பகேசரி இல்லம்ங்கிற வகையறாவுல அஷ்டமூர்த்தி namboothri அப்படிங்கிறவருக்கு மகளா பிறந்தவங்க தான் இந்த Thatri. Thatri பிறந்த namboothri சட்டம் தான் ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு சமூகம், அவங்க சொல்றது தான் சட்டம், அரசனே அதை தான் கேட்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையுமே அந்த சமூகத்தை சார்ந்த ஆண்கள் மட்டும்தான் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தான் பல ஏக்கர் நிலங்கள்ங்கிறது சொந்தமாக இருந்துச்சு. ஏகப்பட்ட சொத்துகள்ங்கிறது இந்த namboothri குடும்பத்தை சார்ந்த ஆண்களுக்கு மட்டும்தான் உரிமை கொண்டாடக்கூடிய ஒன்றா இருந்துச்சே தவிர பெண்களுக்கு அதுல ஒரு துளி கூட உரிமை கிடையாது. அவங்களுக்கு கல்வி அறிவு மறுக்கப்பட்டுச்சு. ஏன் வீட்டை விட்டு வெளியிலேயே வரக்கூடாது அப்படின்னு தடை விதிக்கப்பட்டுச்சு. பிற ஆண்களை அவங்க ஏறெடுத்து பார்க்கக்கூடாது. அதே மாதிரி அவங்களுடைய முகத்தையும் மற்ற ஆண்கள் பார்த்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எப்பவும் முக்காடு போட்டு தான் அவங்க இருக்கணும். வீட்டுக்குள்ள இருந்தாலும் முக்காடு போட்டபடி தான் இருக்கணும். அவங்களோட முழுமையான முகத்தை ரெண்டே ரெண்டு ஆண்கள் தான் பார்க்கறதுக்கு உரிமை இருக்கு. ஒன்று அந்த பெண்ணுடைய அப்பா, இன்னொன்று அவளை திருமணம் செஞ்சுட்டு போன கணவன். மீதி சொந்த அண்ணனா இருந்தா கூட ஒரு வயசுக்கு மேல அவளுடைய முகத்தை பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. இந்த அளவுக்கு அடக்குமுறைங்கிறது அந்த சமூகத்துக்கு பெண்கள் மேல அந்த காலகட்டத்துல இருந்துச்சு. அந்த பெண்களுக்கு அந்தர்ஜனம் அப்படிங்கிறது தான் பேர். அதாவது வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், வெளியில வரக்கூடாது அப்படின்னு குறிக்கக்கூடிய விதமா அந்த பேருங்கிறது வைக்கப்பட்டுச்சு. அவ அந்தர்ஜனமா இருக்கா அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ரொம்ப சின்ன வயசுலயே இந்த பெண்களுக்கெல்லாம் திருமணம் முடிக்கப்பட்டுச்சு. பத்து பன்னெண்டு வயசுலலாம் அந்த பெண்களுக்கு திருமணம் முடிச்சு வச்சாங்க. ஆனா அப்படி திருமணம் முடிச்சு வைக்கிறதுலையுமே ரொம்ப பெரிய கொடுமைங்கிறது இருந்துச்சு. என்னன்னா, நம்பூதிரிகளுக்கிட்ட ஒரு பழக்கம்ங்கிறது இருந்தது. அதாவது அவங்களுடைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துக்கள்ங்கிறது அவங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயே இருக்கணும், அதை பத்திரமா பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மேரேஜ் சிஸ்டத்தை அவங்க உருவாக்கி வச்சிருந்தாங்க. என்னன்னா, குடும்பத்துல பிறந்த மூத்த மகனுக்கு மட்டும்தான் திருமணம் செய்யறதுக்கு உரிமை உண்டு. மீதி இருக்கக்கூடிய சகோதரர்கள்லாம் ஸ்லோகம் படிச்சுட்டு மந்திரம் படிச்சுட்டு கடவுள் வேலையை செய்ய போயிடணும். அவங்களுக்கு திருமண பிராப்தம்ங்கிறது கிடையாது. ஆனா அதே சமயத்துல அவங்களுடைய ஆசையை போக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, சாதிய படிநிலையில கீழே வைக்கப்பட்டிருந்த சாதிகளை சார்ந்த பெண்கள் கிட்ட அவங்க உறவு வச்சுக்கலாம். அந்த உறவு மூலமா பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த விதமான அங்கீகாரமும் கொடுக்கப்பட மாட்டாது. அவங்க அதே கீழ் சாதி படிநிலையில தான் வைக்கப்பட்டிருப்பாங்க. அண்ணனை விட்டுட்டு தம்பியை கல்யாணம் பண்றதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் இருந்தது. என்னன்னா, அண்ணனுக்கு வந்து கல்யாணமாகி ரொம்ப நாளைக்கு குழந்தை இல்லை அப்படின்னாலோ, இல்லை அண்ணனுக்கு வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் போனாலோ, அதுக்குன்னு ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு அவனுக்கு அடுத்து பிறந்த தம்பிக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம். அதுதான் அவங்களுடைய வழக்கமா இருந்துச்சு. அதே சமயத்துல அந்த மூத்த மகன் இருக்கார் இல்லையா, அவர் எத்தனை திருமணம் வேணா செஞ்சுக்கலாம், அதுக்கு தடையே இல்லை. இதனால என்ன ஆச்சுன்னா அந்த சமூகத்துல பெண்களுக்கு ஏற்ற மணமகன்களுடைய எண்ணிக்கைங்கிறது குறைய ஆரம்பிச்சது. அதனால ரொம்ப வயசான ஒருத்தருக்கு ரொம்ப சின்ன வயசு சார்ந்த பெண்களை திருமணம் செஞ்சு வைக்கக்கூடிய பழக்கம்ங்கிறது அங்க அதிகமா இருந்துச்சு. ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு கிழவரா இருப்பாரு. ஆனா அவரு பத்து வயசு பன்னெண்டு வயசுல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை ஆறாவது திருமணமா ஐந்தாவது திருமணமா திருமணம் செஞ்சுட்டு இருப்பார். இப்படி வயசு வித்தியாசம் பார்க்காம வயசான ஒருத்தருக்கு பெண்களை கட்டி கொடுக்கக்கூடிய கொடுமை நடந்துச்சுன்னா அந்த கொடுமை மூலமா இன்னும் பெரிய கொடூரம்லாம் நடக்க ஆரம்பிச்சது. கல்யாணம் முடிச்சுட்டு வந்த ஒரு மாசத்திலேயே அந்த பெண்ணுடைய கணவன் இறந்து போயிடுவார். ஏன்னா அவ்வளோ வயசுல இருக்கிறவர் எவ்வளோ நாள் உயிரோட இருப்பார்னு சொல்ல முடியாதுல்ல, இறந்து போயிடுவார். அப்படி இறந்து போயிட்டா மறுமணம் செஞ்சு வைக்கிறதுக்கும் அவங்களுடைய சமூகத்துல அப்போ உரிமை கிடையாது. இதனால ரொம்ப சின்ன வயசுலேயே திருமணம் முடிச்சுட்டு வரக்கூடிய அந்த பெண்கள் இளம் வயதிலேயே விதவையானாங்க. அப்படி விதவையாகி அவங்களுடைய கனவுகள்லாம் கலைஞ்சு போய் எந்த விதமான சுகத்தையும் அனுபவிக்காம கடைசி வரைக்கும் தன்னந்தனியா தனிமையில் வாடி வதைக்கப்பட்டு அதுக்கப்புறம் இறந்து போயிருக்காங்க. இப்படி அந்த பெண்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது, அவங்களுடைய குரல் எப்படியும் கேட்க போறதில்லை அப்படிங்கிற அதை பயன்படுத்திக்கிட்டு அவங்க மேல பாலியல் ரீதியான வன்கொடுமைகள்ங்கிறது எக்கச்சக்கமா நடந்திருக்கு. சொந்த அண்ணன், சொந்த சித்தப்பா, கல்யாணம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா அங்க இருக்கக்கூடிய ஆண்கள்னு எல்லாருமே இந்த பெண்களை தப்பா தான் பயன்படுத்தியிருக்காங்க. எதிர்த்து கேள்வி கேட்டா ஏண்டா கேள்வி கேட்கிறங்கிற அளவுக்கு தண்டனைகள் இந்த பெண்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிதான் தாத்ரி குட்டியும் சின்ன வயசுலயே அவளுடைய உறவினர் ஒருவரால பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டா. ஆனா அதை வெளியில சொல்றதுக்கு அவளுக்கு எந்த விதமான வழியுமே இல்லை. அந்த வேதனைகள்ல இருந்த சமயத்துல அவளுக்கு ஒரு ஆறுதலா அவளுடைய திருமண ஏற்பாடுங்கிறது நடக்க ஆரம்பிச்சது. தாத்ரிக்கு பதினோரு வயசு இருந்த காலகட்டத்துல தான் அவளுக்கு திருமணம் ஏற்பாடுங்கிறது நடந்துச்சு. ஐம்பத்தைந்து வயதுள்ள செம்மன் தட்டா குறியேடத்து ராமன் Thatri அப்படிங்கிறவருக்கு அவள் மணமுடிக்கப்பட்டாள். ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ராமன் namboothri அவங்களுடைய குடும்பத்துல இரண்டாவது மகன். அவருடைய மூத்த அண்ணனுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிறதால பரிகாரங்கள் செஞ்சு இரண்டாவது மகனுக்கு திருமணம்ங்கிறது நடத்தப்பட்டுச்சு. அதுலயும் இது முதல் திருமணம் இல்லை, நான்காவதோ ஐந்தாவதோ திருமணம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படியோ அந்த திருமணம் நடந்துச்சு. இந்த பாலியல் ரீதியான கொடுமைகள்ல இருந்து தப்பிச்சு புருஷ வீட்டுக்கு போகலாம், அங்கேயாவது நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு தாத்ரி குட்டி நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா அந்த கனவுங்கிறது ரொம்ப கொடூரமானதா மாறப்போகுது அப்படிங்கிறது அவ புகுந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது. புகுந்த வீட்டுக்கு போனவளுக்கு முதலிரவுங்கிறது ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. ஆனா அன்னைக்கு அவளோட அந்த இரவை கழிச்சது அவளுடைய கணவன் இல்லை, அவனுடைய அண்ணன். வாழ்க்கையே கொடூரமா மாறுச்சு தாத்ரி குட்டிக்கு. எவ்வளவோ கனவுகளோட வந்தோம், அந்த கனவுகள் எல்லாம் ஒரே இரவுல கலைஞ்சு போயிருச்சேன்னு ரொம்பவே சோகத்துல ஆழ்ந்தா தாத்ரி குட்டி. ஆனா அதோட அவளுக்கான கொடுமைகள்ங்கிறது நிற்கலை.
தொடர்ந்து அவளுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க அவளை வன்புணர்வு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த குறைகளை எல்லாம் போய் கணவன் கிட்ட சொன்னா அவளுக்கு அடி உதை தான் பதிலாக கிடைச்சது. இதெல்லாம் தாண்டி கல்யாணம் பண்ணி இவ்வளோ மனைவிகள் இருந்தும் விலை மாதர்களை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து கொட்டம் போடக்கூடிய ஒருத்தரை தான் இருந்தாரு ராமன் namboothri. என்னை யாரு கேள்வி கேட்பா, நான் தான் இந்த வீட்டுக்கே ராஜா, நான் என்ன வேணா செய்வேங்கிறது தான் அவருடைய எண்ணமா இருந்துச்சு. இப்படி ஒரு சூழல்ல தன்னுடைய கணவனை எதிர்த்து முதல் முதல்ல குரல் எழுப்புனா தாத்ரி குட்டி. எதுக்கு இந்த மாதிரி விலை மாதர்களை வீட்டுக்கே கூட்டிட்டு வரீங்க, இது தப்பாச்சே அப்படின்னு தாத்ரி கேள்வி கேட்டப்போ அந்த கேள்வி ராமன் நம்பூதிரியை ரொம்பவே கோவப்படுத்துச்சு. அந்த கோபம் அடி உதையா மாறுச்சு. ஆனா அந்த அடி உதைக்கு தாத்ரி மசியவே இல்லை. திரும்பவும் கேள்வி கேட்டா. அது ரெண்டு பேருக்குள்ள சண்டையா மாறி சச்சரவுல போய் முடிஞ்சது. இனிமே தாத்ரியோட எந்த விதமான பேச்சுவார்த்தையும் வச்சுக்க கூடாதுன்னு ராமன் namboothri முடிவெடுக்க தாத்ரியும் அதே முடிவை எடுத்தா. ஆனா அப்படி ஒரு முடிவெடுத்தால அந்த முடிவெடுத்ததுக்கு பின்னாடி ஒரு லட்சியத்தையும் தன்னுடைய மனசுல ஏத்திக்கிட்டா. அது என்னன்னா, தன்னை இவ்வளவு கொடுமைப்படுத்தக்கூடிய அத்தனை ஆண்களையும் தண்டிச்சே ஆகணும் அப்படின்னு மனசுல ரொம்ப தீவிரமான ஒரு உறுதி எடுத்துக்கிட்டா. அதற்கான ஒரு வேலைகளை தொடங்க ஆரம்பிச்சா. ஆனா அதே சமயத்துல தன்னை கொடுமைப்படுத்தக்கூடிய இந்த ஒரு சில ஆண்களை பழிதீர்க்கிறத விட இவ்வளவு கொடுமைகளையும் இத்தனை பெண்களுக்கும் செய்யக்கூடிய அத்தனை ஆண்கள் சமூகத்தையும் பழி தீர்த்தா என்ன அப்படிங்கிற ஒரு கோபம் அவளுக்கு ரொம்பவே அதிகமாச்சு. அந்த கோபத்தை தணிக்க, அந்த ஆணாதிக்கத்தை அடக்க எதை ஆயுதமா எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சப்போ அவளுக்கு அவளுடைய உடல் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. எந்த உடலை வெறும் சதைப்பிண்டமா மட்டும் நினைச்சு அதுக்கு பின்னாடி ஒரு உயிர் இருக்கு, உணர்வு இருக்கு அப்படிங்கிறத கருதாம அதை கொடுமைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதே உடலையே ஒரு ஆயுதமா மாத்தி இவங்க அத்தனை பேரையும் பழி தீர்த்தா என்ன அப்படின்னு தோணுச்சு. அதை தான் நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சா. தாத்ரி குட்டி namboothri பார்ப்பனர்கள் சமூகத்துல பிறந்ததால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்பவும் முக்காடு போட்டபடி தான் அவ இருந்தா. அதனால அவளுடைய முகம்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வெளி உலகுக்கு தெரியாமலே இருந்துச்சு. அதை தான் பயன்படுத்திக்கணும்னு நினைச்சா தாத்ரி குட்டி. தனக்கு பணிவிடை செஞ்சு உதவியா இருந்த தோழி உதவியோட தான் நினைச்ச எல்லாத்தையுமே நடத்த ஆரம்பிச்சா தாத்ரி. தன்னுடைய அழகான முகத்தையும் உடலையும் பயன்படுத்தி திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவுகளை ஏற்படுத்திக்க ஆரம்பிச்சா. ஒவ்வொரு முறையும் சமூகத்துல ரொம்ப மிக முக்கியமான பொறுப்புல இருந்த ஆண்களோட தான் அவர் ரொம்ப நெருக்கமான தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டு இருந்தா. அவளுடைய பேரழகை பார்த்து பல ஆண்கள் மயங்கி விழுந்தாங்க. அவளுடைய புகழ்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அதிகார மட்டத்துல இருந்த அத்தனை ஆண்கள் கிட்டையும் பரவ ஆரம்பிச்சது. எப்படியாவது அவளோட ஒரு நாள் இரவை கழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பல பேர் போட்டி போட்டு அவளோட நெருக்கமான உறவை ஏற்படுத்திக்கிறதுக்கு முன் வந்தாங்க. அது எல்லாத்தையுமே தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டே இருந்தா தாத்ரி குட்டி. தாத்ரி குட்டியுடைய அழகின் மகிமைங்கிறது போய் சேராத இடமே இல்லை. அவளுடைய பேர் போய் சேர்ந்ததோ இல்லையோ, அவளுடைய வர்ணனைங்கிறது மட்டும் இந்த அதிகார மட்டத்துல இருந்த ஆண்கள் கிட்ட ரொம்ப அதிகமா போய் சேர்ந்துச்சு. அதெல்லாம் பத்தி கேள்விப்பட்ட ராமன் நம்பூதிரியும் நாமளும் போய் அந்த பொண்ணை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி நேரடியா போய் பார்க்குறாரு. பார்த்தவருக்கு ஷாக். தன்னுடைய மனைவி தான் இவங்க எல்லாரும் புகழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பெண் அப்படிங்கிறத பார்த்து அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிற்கிறார்.
உடனே ஸ்மார்த்த விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறார். அந்த நாளுக்காக தான் தாத்ரி குட்டியும் காத்துக்கிட்டு இருந்தது. ஸ்மார்த்த விசாரம் அப்படிங்கிறது நம்பூதிரிகள் சமூகத்தில் இருந்த ஒரு வழக்கம். முறை தவறி, அதாவது திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவு வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ரொம்ப தீவிரமாக விசாரிக்கிறது தான் இந்த ஸ்மார்த்த விசாரம். இந்த ஸ்மார்த்த விசாரம்ங்கிறது இந்த பெண்களுக்கு இழைக்கப்பட்ட இன்னொரு அநீதி, இன்னொரு கொடுமை. அது என்னன்னா, இந்த ஸ்மார்த்த விசாரத்துல மொத்தம் நாலு ஸ்டேஜுங்கிறது இருக்கு. முதல்ல ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தவறு செஞ்சுட்டா அப்படிங்கிறது அந்த பெண்ணுடைய கணவனுக்கோ இல்லை தகப்பனுக்கோ சந்தேகம் வந்தா அவளை தனியா ஒரு அறையில அடைச்சி வைப்பாங்க. அந்த அறையில எந்த விதமான ஜன்னலோ காற்றோட்டமோ இருக்காது. ஒரு முழுமையான கதவு இருக்கும். அந்த கதவு நடுவுல ஒரு சின்ன ஓட்டைங்கிறது இருக்கும். கீழே ஒரு இடம் இருக்கும். அது வழியாக தான் உணவுங்கிறது தரப்படும். கிட்டத்தட்ட ஒரு சிறைச்சாலை மாதிரி அது இருக்கும். அந்த அறையில தள்ளுனதுக்கு அப்புறமா ஸ்மார்த்த விசாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அரசன் கிட்ட இந்த கணவனோ இல்லை அப்பனோ போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அரசன் உடனே ஒரு நம்பூதிரியை விசாரணை செய்யறதுக்கு நியமிப்பார். அந்த நம்பூதிரிக்கு பேரு ஸ்மார்த்தன். அந்த ஸ்மார்த்தனோட சேர்த்து ஒரு நாலு அசிஸ்டண்ட்டை சேர்த்து அந்த வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. அப்படி வீட்டுக்கு அனுப்பின உடனே முதல்ல தாசி விசாரம் அப்படிங்கிற ஸ்டேஜுங்கிறது ஸ்டார்ட் ஆகும். தாசி விசாரம்ங்கிறது என்னன்னா, அந்த பெண்ணுக்கு பணிவிடை செஞ்சு உதவியா இருந்தாலும் தோழி, அந்த தோழி கிட்ட விசாரிக்கிறது. முதல்ல இந்த ஸ்மார்த்தன் டீம் இருக்காங்க இல்லையா, இவங்க அந்த பெண்ணை அடைச்சி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த அறையை நோக்கி போவாங்க. அந்த அறையுடைய கதவை கிட்ட நெருங்கினதுக்கு அப்புறமா அந்த பெண்ணுடைய தோழி அவங்கள தடை செஞ்சு இதுக்கு மேலே நீங்க நகரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நகரக்கூடாது அப்படின்னு ஸ்மார்த்தன் கேட்பார். அதுக்கு அந்த பெண் சொல்லுவா, இல்லை உள்ள ஒரு சாதனத்தை அடைச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவா. இந்த சாதனம் அப்படின்னு சொல்றது அந்த பெண்ணை தான் குறிக்குது. அதாவது இப்படி தப்பு செஞ்சுட்டா அப்படின்னு சந்தேகப்பட்டாலே அந்த பெண்ணை தனி அறையில் அடைச்சி வச்சிருவாங்க இல்லையா, அப்படி அடைச்சி வச்சுட்டா அந்த பெண்ணுக்கு அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய பெயர் சாதனம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பெண்ணுக்கு அந்த ஜனம்னு பேர். ஆனா அடைக்கப்பட்டதுக்கு அப்புறமா அந்த பெண்ணுக்கு சாதனம் அப்படின்னு பேர். சாதனம் அப்படிங்கிறது உயிரற்ற ஒரு பொருளை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அந்த சொல்லை தான் இப்படி தப்பு செஞ்சதா நினைச்சு அடைக்கப்பட்டிருந்த பெண்களுக்கு இந்த சமூகத்தை சார்ந்த ஆண்கள் வச்சிருந்தாங்க. இதே சொல்லதான் அந்த பணிப்பெண்ணும் சொல்லுவா. உடனே namboothri எந்த சாதனம், யாருடைய சாதனம் அப்படின்னு சொல்லி கேட்பார். உடனே அந்த பணிப்பெண் அவளுடைய பூர்வீகத்தை சொல்லி, எந்த வீட்டில் கல்யாணம் ஆயிருக்கா அப்படிங்கிறத சொல்லி, அவ தான் இப்போ சாதனமாக ஆயிட்டாங்கிறத சொல்லுவா. உடனே எப்படி இது ஆனா, என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த பணிப்பெண் கிட்ட குறுக்கு விசாரணைங்கிறது தொடங்கும். இந்த புள்ளியிலிருந்து ஸ்மார்த்த விசாரம் அப்படிங்கிறது அஃபிஷியலாக தொடங்குது. இந்த விசாரணையை தொடங்கக்கூடிய ஸ்மார்த்தன் கூட முக்கியமான ரெண்டு பேர் இருப்பாங்க.
அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் பேர் புறக்கோய்மை, இன்னொருத்தர் பேர் அகக்கோய்மை. இந்த புறக்கோய்மை யாருன்னா அரசருடைய பிரதிநிதி, அகக்கோய்மை யாருன்னா அந்த வீட்டை சார்ந்த ஒரு முக்கியமான ஆண். ஸ்மார்த்தன் இந்த பணிப்பெண் கிட்ட கேள்வி கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கதவுக்கு வெளியில நின்று உள்ள இருக்கக்கூடிய பெண் கிட்ட கேள்விகளை கேட்க ஆரம்பிப்பான். அப்படி கேள்விகள் கேட்கும்போது ஏதாவது ஒரு கேள்வி தப்பா இருந்துச்சுன்னா அகக்கோய்மையா இருக்காருல்ல, அவர் தலையில கட்டியிருக்கக்கூடிய துண்டை எடுத்து கீழே போடுவார். இப்படி கீழே போட்டா கேள்வி தப்பா இருக்கு, கேள்வியை மாத்து அப்படின்னு அர்த்தம். உடனே ஸ்மார்த்தன் கேள்வியை மாத்தி கேட்பார். இந்த விசாரணையை குடும்பத்துல இருக்கிறவங்க மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்களும் வந்து பார்க்கலாம், அரசருக்கு விருப்பம் இருந்தால் அவரும் வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விசாரணையை இந்த விசாரணைங்கிறது நடத்தப்படும். ஆனால் ஆக்சுவலாக அது பார்க்கறதுக்கு தான் அது விசாரணை மாதிரி இருக்கு. ஆனால் உண்மையிலே என்ன நடக்குதுன்னா, அந்த பெண்களை எப்படியாவது குற்றச்சாட்டை ஒத்துக்க வைக்கணும், அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒன்றா தான் அது இருக்கு. அது எப்படின்னா, ஸ்மார்த்தன் இப்படி விசாரணை செய்யும் போது அந்த அறைக்குள்ள தேளு, பாம்பு, எலி இதெல்லாம் விடுவாங்களாம். அப்படி உள்ள விட்டு அந்த பெண்ணை வந்து சைக்கலாஜிக்கலாக டிஸ்டர்ப் பண்ணி பயமுறுத்தி டார்ச்சர் பண்ணுவாங்க. அது போக சரியான சாப்பாடு போட மாட்டாங்க. இதெல்லாம் போக இந்த கொடுமையுடைய உச்சமா அந்த பொண்ணை ஒரு பாயில செத்த உடலை சுத்துற மாதிரி சுத்தி வீட்டுடைய உச்சிலையோ இல்லாத உயரமான உச்சியில இருந்தோ அப்படியே உருட்டி விடுவாங்களாம். இவ்வளவு கொடுமைகளை அந்த பெண்களை செய்வாங்க. பசி தாங்காம, தண்ணி இல்லாம, இப்படி பாம்புக்கும் தேளுக்கும் பயந்துக்கிட்டு உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத விட இந்த குற்றச்சாட்டை ஒத்துக்கலாம் அப்படின்னு பல பெண்கள் ஒத்துப்பாங்க. அந்த குற்றச்சாட்டை அவங்க செய்யலைனாலும் அந்த பெண்கள் ஒத்துக்க வைக்கிறதுக்கான ஒரு வேலையாக தான் இந்த ஸ்மார்த்த விசாரம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இவ்வளவு கொடுமைகளையும் தாண்டி ஒரு பொண்ணு வந்து இல்லை நான் செய்யலை அப்படின்னு உறுதியாக இருந்தால் அவளை மன்னிச்சு மறுபடியும் ஏற்றுப்பாங்க. அப்படி இல்லை இந்த குற்றச்சாட்டெல்லாம் உண்மை அப்படின்னு அந்த பொண்ணு ஒத்துக்குச்சுன்னா உடனே அந்த பொண்ணை அவங்களுடைய சமூகத்திலிருந்தே விலக்கி வச்சிருவாங்க. அவளோட எந்த விதமான உறவும் அவளுடைய குடும்பத்துக்கு இருக்காது, அவளுடைய namboothri சமூகத்துக்கும் இருக்காது. அதுக்கப்புறமா அவ என்ன ஆனான்னு கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. இதுல ஒரே ஒரு நன்மை என்னவா இருந்துச்சுன்னா, வெறும் பெண்களை மட்டும் ஒதுக்கி வைக்காம இந்த பெண்களோட உறவு வைத்துக்கிட்டு இருந்த ஆண்களையுமே இவங்க இந்த மாதிரி சமூகத்திலிருந்தே விலக்கிடுவாங்க. ஆனா நடைமுறையில் என்ன இருந்துச்சுன்னா, இந்த பெண்களுக்கு நான் காசு தந்துடுறேன், என் பேரை சொல்லிடாத, என்னை மறைச்சிரு, இந்த காசை வச்சு நீ இந்த சமூகத்திலேருந்து விலகிட்டு போனா கூட பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து இந்த ஆண்கள் அதை சரி செய்யறதுக்கான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதோட ஆண்களுக்கு மட்டும் செகண்ட் அப்பீல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நான் குற்றமற்றவன், என்னை தப்பா சொல்லிட்டாங்க அப்படின்னு அப்பீல் பண்றதுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு அந்த வாய்ப்பு கூட கிடையாது. இப்படி பல ஆண்கள் செகண்ட் அப்பீலுக்கு போய் தப்பிச்சிருக்காங்க. ஆனா பெண்கள் எந்த விதமான நீதியும் வழங்கப்படாம அநீதியா அலைக்கழிக்கப்பட்டிருக்காங்க. ஸ்மார்த்தன் இந்த பெண்ணுகிட்ட விசாரிக்கிறதுங்கிறது ஒரு நாள்லையும் முடியலாம், ரெண்டு நாள்லையும் முடியலாம், ஒரு மாசமும் எடுக்கலாம், ஒரு வருஷமும் கூட எடுக்கலாம். ஆனால் அத்தனை நாட்களுக்கும் அந்த விசாரணை நடத்தக்கூடிய அந்த ஸ்மார்த்தனுக்கும் அவனை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கும் உணவு விருந்துங்கிறது அந்த ஸ்மார்த்த விசாரத்தை ஏற்பாடு பண்ண குடும்பங்கிறது வழங்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்மார்த்த விசாரங்கிறது முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு நடந்திருக்கு. அந்த முப்பத்தி ஆறு வருஷத்துக்கும் அந்த விசாரணையை செஞ்ச ஸ்மார்த்தனுக்கும் அவனுடைய சார்ந்த நபர்களுக்கும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க விருந்து கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு ஸ்மார்த்த விசாரம் தான் தாத்ரி குட்டி மேலே ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவளுடைய கணவனா இருந்த ராமன் namboothri அரசுகிட்ட கோரிக்கை வச்சார். வழக்கப்படியே அரசரும் தாத்ரி குட்டியை விசாரணை செய்யறதுக்கு ஸ்மார்த்தனை அனுப்பி வச்சார். முதல்ல எந்த கேள்விகளுக்கும் தாத்ரி குட்டி பதில் சொல்லவே இல்லை. எவ்வளவு கேள்வி கேட்டாலும் மரண அமைதி தான் பதிலாக கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு. கோவத்தோட உச்சிக்கே போனாருங்க ஸ்மார்த்தன் டிங். என்னடா பண்றதுன்னு ஏகப்பட்ட கொடுக்குப்பிடி கேள்வியெல்லாம் கேட்டு பார்த்தாங்க, எதுக்குமே பதில் இல்லை. கடைசியா தாத்ரி குட்டி ஒரே ஒரு விஷயத்தை கேட்டா, நான் சொல்லக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் எப்பேற்பட்டவர்களா இருந்தாலும் அவங்களுக்கும் எனக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை உறுதியா கொடுப்பீங்க அப்படின்னு நீங்க உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா நான் எல்லா உண்மைகளையும் சொல்ல ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த கோரிக்கைக்கு ஸ்மார்த்தனும் அரசனுடைய பிரதிநிதியா இருந்த புறக்கோய்மையும் உத்தரவாதம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தான் தன் மீது சுமத்தப்பட்ட அந்த குற்றச்சாட்டை தாத்ரி குட்டி ஒத்துக்கிட்டான். அப்படி ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா தன் கூட உறவு வச்சுக்கிட்டு இருந்த ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்ல ஆரம்பிச்சான். இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அறுபத்தி நான்கு பேர்களை சொன்னான். இந்த அறுபத்தி நாலு பேர்ல மிக முக்கியமானவர்களுடைய பேரும் அடிபட்டுச்சு. பல பேர் அரச பதவிகளை அலங்கரிக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. இன்னும் ஒரு சில பேர் கதகளி கலைஞர்கள் மாதிரி மிக முக்கியமான கலைஞர்களா இருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேர் மிக முக்கியமான செல்வந்தர்களா இருந்தாங்க. இவ்வளவு முக்கியமான நபர்களுடைய பெயர்கள் தாத்ரி குட்டியுடைய ஸ்மார்த்த விசாரத்துல அடிபட ஆரம்பிச்ச உடனேயே இது ரொம்ப பரபரப்பான ஒண்ணா மாற ஆரம்பிச்சது. அரசரே நேரடியா வந்து இந்த ஸ்மார்த்த விசாரத்தை பார்க்க ஆரம்பிச்சாரு. வெறும் பேர்களை மட்டும் தாத்ரி குட்டி சொல்லலை, அவங்க யாரு, எந்த நேரத்துல அவங்க சந்திச்சாங்க, எப்படி சந்திச்சாங்கங்கிற எல்லா விவரத்தையுமே தாத்ரி குட்டி தன்னுடைய நினைவுகள்ல இருந்து சொல்ல ஆரம்பிச்சான். இப்படி தாத்ரி குட்டி குற்றம் சாட்டின ஆண்கள் அதை மறுதளிச்சாங்க. இல்ல இல்ல தாத்ரி பொய் சொல்றா, நாங்க அவளை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தாத்ரி அவங்களுடைய உடல்கள்ல இருக்கக்கூடிய மச்சங்களையும் முக்கியமான அடையாளங்களையும் அப்படியே புட்டு புட்டு வைக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறமா தான் தாத்ரி சொல்றது உண்மை அப்படின்னு எல்லாருக்குமே புரிய ஆரம்பிச்சது. இப்படி சமூகத்துல இருந்த மிக முக்கியமான பேர்கள்லாம் அடிபட ஆரம்பிச்ச உடனேயே அவங்க மேல இருந்த நம்பிக்கைகள்லாம் குறைய ஆரம்பிச்சது. இவங்களையா நம்ம மரியாதையா பார்த்துக்கிட்டு இருந்தோம், அடுத்தவன் மனைவி மேல ஆசைப்பட்டிருக்கானேன்னு சொல்லி அவங்கள மரியாதை குறைவா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவங்க மேல இருந்த நம்பிக்கைகளும் போக ஆரம்பிச்சது. கடைசியா அறுபத்தஞ்சாவது பேரை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு மோதிரத்தை அந்த அரைக்கதவின் வழியா ஸ்மார்த்தன் கிட்ட கொடுத்து, இந்த பேரையும் நான் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி தாத்ரி குட்டி கேட்டா. அந்த மோதிரத்தை பார்த்த உடனேயே ஸ்மார்த்தனுக்கும் அவனோட இருந்த கோய்மைகளுக்கும் அதிர்ச்சி தாங்கல. உடனே அரசன் தாத்ரி குட்டியுடைய ஸ்மார்த்த விசாரத்தை அப்படியே நிறுத்த சொன்னான். அதுக்கப்புறமா அந்த விசாரணைங்கிறது முடிவுக்கு வந்துச்சு. தாத்ரி குட்டி காமிச்ச அந்த மோதிரம் யாருடையது, எதுக்காக அரசன் உடனடியா ஸ்மார்த்த விசாரத்தை நிறுத்த சொன்னாரு அப்படிங்கிறத சுத்தி ஏகப்பட்ட புரளிகள்ங்கிறது அந்த சமயத்துல உருவாக ஆரம்பிச்சது. அந்த மோதிரம் அரசனுடையது, அரசனுடைய பேர் வெளியில தெரியாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்மார்த்த விசாரம்ங்கிறதே நிறுத்தப்பட்டுச்சு அப்படின்னு பேசப்பட்டுச்சு. இல்லைன்னா அரசனுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவருடைய பேருங்கிறது வெளியில வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசன் அந்த ஸ்மார்த்த விசாரத்தையே நிறுத்த சொன்னாரு அப்படின்னு பேசப்பட்டுச்சு. இறுதியில தாத்ரி குட்டியுடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி அவளை அவங்களுடைய namboothri சாதியிலிருந்தே விலக்கி வச்சாங்க. அவளோட எந்த விதமான ஒட்டு உறவையும் அவளுடைய குடும்பத்தார் வச்சுக்க கூடாதுன்னு உறுதியா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவளோட உறவு வைத்து கொண்ட அந்த அறுபத்தி நான்கு ஆண்களையுமே அவங்களுடைய சமூகத்திலிருந்து விலக்கி வச்சாங்க. தாத்ரி குட்டி குற்றம் சாட்டின அந்த அறுபத்தி நாலு பேர்ல முப்பது நம்பூதிரிகள் இருந்தாங்க, பதிமூணு அம்பலவாசிகள் இருந்தாங்க, பத்து தமிழகத்தை சேர்ந்த ஐயர்கள் இருந்தாங்க, பதினோரு நாயர்கள் இருந்தாங்க. இவங்க அத்தனை பேரும் அவங்க அவங்களுடைய சாதிகள்ல இருந்து முழுமையா விலக்கப்பட்டாங்க. இப்படி சாதிகள்ல இருந்தும் குடும்பத்தில இருந்தும் விலக்கப்பட்ட இவங்க பல ஊர்களுக்கு போய் வேற வேற பேரை வச்சு அவங்க அங்க புது வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் மட்டும் கேரளாவிலே இருந்து இன்னொரு புது வாழ்க்கையை தொடங்குறதுக்கு முயற்சிக்கிட்டு இருந்தாங்க. கதகளி கலைஞரான காவுங்கல் சங்கரபணிக்கர் மட்டும் இந்த குற்றச்சாட்டு முழுமையா போய் என்னை மறுபடியும் அங்கீகரிங்கன்னு சொல்லி தொடர்ந்து போராட ஆரம்பிச்சார். அரசர் அவரை முழுமையா ஒதுக்கி வைக்கணும்னு சொன்னதால அவருக்கு கதகளி ஆடுறதுக்கு மேடைகள் கூட கிடைக்கல. கிராமம் கிராமமா போய் அங்க இருக்கக்கூடிய விளைநிலங்களை மேடையா ஆக்கி கதகளி ஆட ஆரம்பிச்சார். அவர் அப்படி செஞ்ச முயற்சியால தான் கதகளிங்கிறது கேரள கிராமத்துக்கும் போய் சேரக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் கதகளிங்கிறது அரச சபைகள்ல ஆடப்படக்கூடிய ஒரு கலையா மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் அந்த கலை வடிவங்கிறது முழுமையான ஒரு மாற்றத்தை சந்திச்சது. namboothri சமூகத்திலிருந்து விலக்கப்பட்ட தாத்ரி குட்டி அதுக்கப்புறம் என்ன ஆனா அப்படிங்கிறதுக்கு போதிய தரவுகள்ங்கிறது இல்லை. ஒரு சில பேர் தாத்ரி குட்டி கேரளாவிலிருந்து கிளம்பி வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல செட்டில் ஆயிட்டா, இங்க ஒரு ஆங்கிலோ இந்தியரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இரண்டு குழந்தைகளுக்கு தாயானா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் இல்லை, கேரளாவிலேயே வேற பேரோட அவ செட்டில் ஆயிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல எது உண்மை அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியல. அதே மாதிரி கேரளாவில் கொடிகட்டி பறந்த நடிகை ஷீலா தாத்ரி குட்டியுடைய மகள் வழி வாரிசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அதை தொடர்ந்து மறுப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. நான் அவங்களுடைய வாரிசு இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் தாத்ரி குட்டி என்னானாங்க அப்படின்னு தெரியலனாலும் அவங்க எதை நினச்சி இந்த முயற்சி செஞ்சாங்களோ அது கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறைக்கு வர ஆரம்பிச்சது.
இந்த ஸ்மார்த்த விசாரத்தில் நிறைய மாற்றங்கள் உருவாக ஆரம்பிச்சது. யோகக்ஷேம சபை அப்படின்னு இந்த ஸ்மார்த்த விசாரத்துக்கு எதிரான அமைப்புகள் உருவாக ஆரம்பிச்சது. காலப்போக்கில் இந்த ஸ்மார்த்த விசாரம் அப்படிங்கிறதே முழுமையாக தடை செய்யப்பட்ட ஒன்றா, மறைந்து போன ஒன்றா மாறிடுச்சு. தனக்குள்ளேயும் உணர்வு இருக்கு, தனக்கும் உரிமை இருக்கு அப்படிங்கிறத மதிக்காம தன்னுடைய உடலை மட்டுமே பார்த்து கொடுமைகள் செஞ்ச ஆண்களை மட்டும் பழி தீர்க்காம அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆணாதிக்க சமூகத்தையே எதிர்த்து கேள்வி கேட்கணும், அவங்களுக்கும் தண்டனை தரணும் அப்படின்னு தன்னுடைய உடலையே ஆயுதமாக்கி போராடிய தாத்ரி குட்டியுடைய அந்த போராட்டம் ஒரு வழியா வெற்றி பெற்றுச்சு. தாத்ரி குட்டி மாதிரி பல பேர் செஞ்ச பல தியாகங்களால தான் இன்னைக்கு ஓரளவுக்கான சமூக மாற்றம் அப்படிங்கிறது இந்திய மண்ணில் ஏற்பட்டிருக்கு. இவ்வளவு பேர் செஞ்ச தியாகத்தால தான் ஒரு மாற்றம் நிறைந்த சமூகத்தை நோக்கி நம்ம நடை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை சரியாக பயன்படுத்தி பாதுகாக்க வேண்டிய கடமைங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இருக்கு, அதே சமயத்தில் ஆண்களுக்கும் இருக்கு. சரி, ஓகே bcubers, Thatri குட்டியுடைய கதைங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய பார்வையை கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் எங்களுடைய வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க ஆனால் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.